விஜய் தாத்தா பாட்டி மூணு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ சித்தி ஓடி வராங்க, வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு விஜய், அந்த பசுபதி ஜ பெயிலில் வெளியே வந்துட்டானா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே வீட்டில் இருக்க எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. என்னது பசுபதி வெளியே வந்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. ஆமாம்மா வந்துட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு எப்படி தெரியும்? இல்லை என் வீட்டுக்காரர் தான் சொன்னார், விஜய் கிட்ட சொல்லி கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க சொன்னார் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விஜய் இது, நீ ஜெயிலுக்கு போன, உன்னை எங்களால் எடுக்கவே முடியல, ஆனால் அந்த பசுபதி ரெண்டு நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே அவன் வெளியே வரான், பாத்தியா பாத்தியா என்ன நடக்குதுன்னு. ஒன்று மட்டும் நான் சொல்கிறேன், நீ புரிஞ்சுக்கோ விஜய், அந்த பசுபதிக்கு நீ எதிரியே இல்லை, அந்த காவேரி தான் எதிரி, அவளால் தான் உன்னை போட்டு இவ்வளோ டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்கான், அதுவும் கொலைப்படியெல்லாம் போட்டிருக்கான். தயவு செய்து அவன்கிட்ட இருந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இரு, அவன் வெளியே வந்துட்டானா கண்டிப்பாக ஏதாவது பண்ணுவான், நீ ரொம்ப ஜாக்கிரதையாக இரு அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே விஜய் போகிறாரு. இங்கே பாருங்கப்பா, நீங்கள் தான் பார்த்துக்கணும் விஜய், இனிமேல் விஜய்க்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அவன் எது வேணால் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சித்தி சொல்கிறாங்க. சரிம்மா பார்த்துக்கலாமா, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. என்னங்க இது இவ்வளோ கொடுமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்ப வருத்தப்படுறாங்க. அந்த பசுபதி எப்படி